ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் நாம் எடுத்துக்கொண்ட கணபதியினுடைய குறிப்பு என்னவென்றால், பொதுவாக கேது தசை நடக்கையிலே அதற்கு உரிய ஏழு ஆண்டுகளில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமா. அந்த சமயங்களிலே கேதுக்கு உரிய தெய்வமாய் விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தார் துன்பங்களில் துவளாமல் இன்பமாக அதை கடக்கலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த திசையை நோக்கி இருக்கும் விநாயகரை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம் என்று அவருடைய புராணத்திலிருந்து ஒரு குறிப்பு கூறுகிறது. அன்பர்கள் இதை கடைபிடித்து அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றிக்கனியை பறிக்கலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை பதினோராவது நாள், ரத சப்தமி இன்றைய விசேஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை.
குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி சப்தமி இரவு ஒன்பது பத்தொன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி மதியம் பன்னிரண்டு பதினொன்னு வரை. யோகம் அமித சித்த யோகம் சூலம் மேற்கு பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி மற்றும் kanni ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாங்கல்ய தோஷம் போக்கும் முருகன். பெண்களுடைய ஜாதகத்திலும் சரி, ஆண்களுடைய ஜாதகத்திலும் சரி, மாங்கல்யஸ்தானம் முக்கியமாய் விளங்குகிறது. லக்னம் அல்லது சந்திரனுக்கு எட்டாம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லுகின்றோம். ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம் என்று கூறுகிறோம். மாங்கல்ய ஸ்தானத்திற்கு காரணமானவர் செவ்வாய் என்பதால் செவ்வாய் பகவானை கல்யாண காரகன் என்று கொள்ளுகின்றோம். செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருந்தால் மாங்கல்ய நிலையில் பாதிப்பு உண்டாகிறது. பெண்கள் எப்பொழுதும் தீர்க்க சுமங்கலியாக நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றால், அதே போல ஆண்களும் நீண்ட காலம் வாழ்ந்து தன் மனைவி மக்களுக்கு கடன்களை கடமைகளை செய்ய வேண்டும் என்றால் எட்டில் செவ்வாய் வந்தால் மாங்கல்ய பலம் குறைய அதிக வாய்ப்புகள் உள்ளன. இப்படிப்பட்ட அமைப்பு உடையவர்கள் பெண்களாக இருந்தால் இருபத்தி நான்கு வயதுக்கு மேல் திருமணம் செய்ய வேண்டும். அதற்கு முன் செய்தால் மாங்கல்ய ஸ்தானத்திற்கு பாதிப்பு வரும். அதுபோல ஆண்களாக இருந்தால் முப்பது வயதுக்கு மேல் திருமணம் செய்ய வேண்டும். அதற்கு முன்பு செய்தால் மனைவிக்கு பாதிப்பு வரும். பொதுவாக செவ்வாய் பகவானை பற்றி பயம் கொள்ளாமல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் செவ்வாய் எட்டில் வந்தால் தோஷம் நிவர்த்தியானதாக எண்ணி திருமணம் செய்து விடுகின்றனர். பின்பு சிரமத்தை அடைகின்றார். எட்டில் உள்ள செவ்வாய் குரு பார்ப்பாரானால் தோஷம் நிவர்த்தி அடையும். எனவே ஜாதகத்தை இணைக்கும் போது எட்டில் உள்ள செவ்வாய்க்கு குரு பார்வை உள்ளதா என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்காவிட்டால் ஆணுக்கு முப்பது வயது மேலும் பெண்ணுக்கு இருபத்தி நாலு வயது மேலும் திருமணம் செய்தால் மாங்கல்ய பலம் பாதிக்காது. அவர்கள் தீர்க்க ஆயுளோடு வாழ்வார்கள். ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்தால் மாங்கல்ய பலம் குறைவாகும். இது போன்ற அமைப்பை உடையவர்கள் காலதாமதமாய் திருமணம் செய்தால் மாங்கல்ய பலம் கூடும் என்று. எனவே எட்டில் செவ்வாய் ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ இருந்தாலும் அல்லது செவ்வாய் நீச்சம் அடைந்தாலும் செய்து கொள்ளக்கூடிய எளிய பரிகாரத்தை இப்பொழுது காண்போம். முதலாவது பரிகாரம், செவ்வாய்க்கிழமை தோறும் அல்லது சஷ்டி தினம் திதி திதி தோறும் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். மாலையிலே அருகில் உள்ள முருகன் ஆலயத்துக்கு சென்று வணங்கி வந்தார் தோஷம் விலகும். அவரவர் தகுதிக்கு ஏற்ப மாங்கல்ய ஸ்தானம் செய்யலாம். இரண்டாவது பரிகாரம், முருகன் ஆலயம் செல்ல முடியாதவர்கள் விரதம் இருந்து குல தெய்வத்தை வணங்கி குல தெய்வத்திற்கு தாலி தானம் செய்து வருவர். அல்லது அருகில் உள்ள திரௌபதி அம்மன் கோயிலுக்கு சென்று வணங்கி அங்குள்ள மரத்தில் உள்ள தாலி எடுத்து கட்டி வந்தால் தோஷம் விலகும். மஞ்சள் தாலி போதும். மூன்றாவது பரிகாரம், திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசித்து வர செவ்வாய் தோஷம் விலகும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி, மங்காத செல்வம் எப்பொழுதும் தங்க அதற்கு உண்டான கிரக அமைப்பு என்ன, அதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு, ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுவே. நான்காவது பாவம் என்றால் ஜாதகத்திலே அன்னையை சொல்லுகின்ற பாவம், வாகனத்தை பற்றி சொல்லுகின்ற பாவம், வீட்டை பற்றி சொல்லுகின்ற பாவம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அடிப்படை கல்வியை பற்றி சொல்லுகின்ற ஒரு ஸ்தானம், தாயாருடைய நிலையை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானமும் இதுவே. கடந்த சில தினங்களாக நாம் இதை தொடர்ந்து பார்த்த வண்ணமாகவே இருக்கின்றோம். இன்றைய தினம் நான்காம் அதிபர் எத்தனை சுபர்களோடு கூடினாலும், நான்காம் வீட்டில் எத்தனை சுபர்கள் இருந்தால் அத்தனை வாகனங்கள் இருக்கும் கிடைக்கும். சுக்கிரனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டால் நான்காம் வீட்டில் சுபர் இருந்தால் நிறைய வாகனங்கள் அமையும். நான்காம் அதிபர் வேறு ஒருவரோடு கூடி சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால் சிறப்பான வாகன யோகம் அமையும். நான்காம் அதிபர் சுக்கிரனும் குருவும் கூடி இணைந்திருக்க பல வாகனங்கள் அமையும். நான்காம் அதிபர் பதினொன்னில் நின்று குருவால் பார்த்திருக்க வாகன யோகம் அமையும். நான்காம் நபர் ஒன்பது பத்து பதினொன்னின் அதிபர் பலம் பெற்று வாகனஸ்தானமான நான்காவது வீட்டிலே இருக்க வாகன யோகம் அமையும். தாயாருடைய நிலை. நான்காம் அதிபர் சந்திரனும் பலம் பெற்று இருந்தால் தாயார் நிலை சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டில் சனி அல்லது செவ்வாய் சனி கூடி பார்த்தால் தாயாருக்கு கண்டம் இருக்கும். நான்காம் அதிபர் சனி அல்லது செவ்வாய் சனி கூடி பார்த்தால் தாயாருக்கு கண்டம் இருக்கும். நான்காம் அதிபர் ஆறில் இருந்தால் தாய்க்கு அடிக்கடி நோய் வரும். தாயை குறிக்கக்கூடிய சந்திரன் நான்கில் இருக்க தாய்க்கு தோஷம். நான்காம் அதிபர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க ஜாதகருக்கு தாயால் எந்தவித பயனும் இல்லை. நான்காம் வீட்டில் நீச்ச கிரகங்கள் இருந்தால் உங்கள் தாய்க்கு பிரயோஜனம் இல்லை. நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியன் செவ்வாய் சேர்க்கை பிப்ரவரிக்கு பிறகு பொற்காலம். நான்கு ராசிகளுக்கு செல்வம் வெற்றி குவியும். ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தங்கள் ராசியை மாற்றி வருகின்றன. அதே நேரத்தில் ஒரே ராசியில் இரண்டு கிரகங்களும் சேரும். இதனால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையிலே இருபத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு சூரியன் செவ்வாய் கிரகம் இணைய உள்ளதாக ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு இந்த அரிய கிரகம் சேர்க்க நடப்பு உள்ளது.
பிப்ரவரி மாதத்திலே சூரியன் செவ்வாய் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதனால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு நேர்மறையான ஆற்றலை ஏற்படுத்தும். குறிப்பாக தொழில் வேலையில் சாதகமான மாற்றத்தை கொண்டு வரும். அவைகள் என்னென்ன ராசிகள் என்பது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை மிகவும் நன்மையை ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வணிகத்தில் எதிர்பாராத பலன்களை பெறுவீர்கள். நீங்கள் வேலையில் வலுவான வேலையை பெறுவீர்கள், வெற்றியை பெறுவீர்கள். மேலும் பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும். பிப்ரவரிக்கு பிறகு உங்கள் சம்பள உயர்வு கிடைக்கும். இதனால் நிதி நிலைமை மேம்படுவதோடு உங்கள் பழைய கடனும் தீரும். நீண்ட காலமாக வேலையில் இல்லாமல் இருப்பவருக்கு பிப்ரவரிக்கு பிறகு நல்ல செய்திகளை கேட்பீர்கள். மேலும் புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சிறந்ததாய் இருக்கும். dhanusu. சூரியன் செவ்வாய் சேர்க்கையால் dhanusu ராசிக்காரர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற வெற்றி பலனை பெறுவீர்கள். பணியிடத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் எதிர்பார்த்த வெற்றியை தேடித்தரும். பண விஷயத்திலே சாதகமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். பணி மற்றும் படிப்பு நோக்கத்திற்காக வெளிநாடு செல்ல அதிக வாய்ப்பு உள்ளது. தொழில் வெற்றிக்கான வாய்ப்பு உள்ளது. கூட்டு தொழில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பல மூலங்களில் மூலம் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வீடு, நகை, வாகனம் வாங்கும் யோகம் பிப்ரவரிக்கு பிறகு இருக்கிறது. அடுத்தது kumbam. இது மூன்றாவது ராசியாக இருக்கிறது. பயன்பெறுகின்ற நிலையிலே மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது. சூரியன் செவ்வாய் சேர்க்கை கும்ப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கிறது. உங்கள் திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் நீடிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். காதல் வாழ்க்கையிலே காணப்பட்ட பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். திருமணம் வரன் வேண்டி இருப்பவர்களுக்கு பிப்ரவரிக்கு பிறகு நல்ல செய்திகளை கேட்பீர்கள். புதிய தொழில் தொடங்குவீர்கள். பணியில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரும். தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். அதிகமான தொகையை சேமிப்பீர்கள். மன நிறைவான மற்றும் நிம்மதியான வாழ்க்கையை இது கொண்டு வந்து சேர்க்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து, அதற்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடுக்கு தக்கவாறு இதிலே நான்காவது பகுதி இலவசமாக ஜோதிடத்தை கற்கின்ற பகுதியாக சேர்க்கப்பட்டு இருப்பது கூடுதல் விசேஷம்.
அன்பர்கள் புரிந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் தொடர்ந்து பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலனை பொது பலனாய் பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறை. சிலருக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். புதிய அனுபவங்கள் கிடைக்கின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். சிலருக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். புது அனுபவங்கள் கிடைக்கின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவுடன் பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாது. பொறுமை தேவைப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பேசுங்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாது. பொறுமை தேவைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. திட்டமிட்டு செயல்படுங்கள். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. திட்டமிட்டு செயல்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்காலம் பற்றிய பயம், வீண் டென்ஷன் வந்து செல்லும். பிள்ளைகளை பிடிவாதத்தை அனுசரித்து பேச்சால் சரி செய்யுங்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்காலம் பற்றிய பயம், வீண் டென்ஷன் வந்து செல்லும். பிள்ளைகளின் பிடிவாதத்தை அனுசரணையான் பேச்சால் சரி செய்யும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தால் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் மதியம் ஒன்று முப்பத்தி நாலு வரை நீடிப்பதால் எந்த விஷயத்திலும் அவர்கள் ஜாக்கிரதையாகும் மற்றும் பொறுப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சிம்மராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சிவனுடைய வழிபாடு கண்டிப்பாக அவர்களுக்கு தேவை. கூடுதலாக சிவ பதிகம், கோளறு பதிகம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான மந்திர சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று பகல் மதியம் ஒன்று முப்பத்தி நாலுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருப்பதா எதிலும் அவர்கள் உஷாராகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களை மூக்கை நுழைத்து பார்க்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு தேவை. முடிந்தால் மகாலட்சுமியுடைய காயத்ரியை சொல்லி வழிபட சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும்.
வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்த செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாய் பேசி வசூலிக்க பாருங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவது. பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவர். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதரவு தருகின்ற நாள். ஆதாயம் தருகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையிலே அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.